வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த யூனியன் பிரதேசத்திற்கு தனி உயர்நீதிமன்றம் உள்ளது? Option A Tripura, option B Arunachal Pradesh, option C Delhi, option D Andaman Nicobar. எந்த யூனியன் பிரதேசத்திற்கு தனி உயர்நீதிமன்றம் உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் சி டெல்லி. இரண்டாவது கேள்வி, நம் சோழர் ஆட்சி காலத்திலேயே ஜனநாயக குடியரசு இருந்ததை பற்றிய ஆதாரங்கள் எங்கு உள்ளது? Option A Uraiyur, option B Kanchipuram, option C Uthiramerur, option D Thanjavur. நம் சோழர் ஆட்சி காலத்திலேயே ஜனநாயக குடியரசு இருந்ததை பற்றிய ஆதாரங்கள் எங்கு உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் சி உத்திரமேரூர். மூன்றாவது கேள்வி, மக்களவையில் பெரும்பான்மை கட்சியின் ஆதரவு பெற்ற தலைவராக விளங்குபவர் யார்? ஆப்ஷன் ஏ நிதி அமைச்சர், ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி அவைத்தலைவர், ஆப்ஷன் டி பிரதமர். மக்களவையில் பெரும்பான்மை கட்சியின் ஆதரவு பெற்ற தலைவராக விளங்குபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி பிரதமர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் வேலைவாய்ப்பு என்பது எந்த சரத்தில் கூறப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமைகள், ஆப்ஷன் பி முகப்புரை, ஆப்ஷன் சி அரசாங்க சட்டம், ஆப்ஷன் டி அரசு வழிகாட்டு நெறிமுறைகள். அனைவருக்கும் வேலைவாய்ப்பு என்பது எந்த சரத்தில் கூறப்பட்டுள்ளது? சரியான பதில் அரசு வழிகாட்டி நெறிமுறைகள்.